சொன்னால் இங்கே பாலம் போட்ட இந்த ஆற்றுல பாலம் போட்டதால பாலம் போட்ட ஆறு. லைக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு அன்போட கேட்டுக்கொள்கிறோம். நிறைய ஷேர் பண்ணுங்க. அவர்கள் இவங்கெல்லாம் இதை பார்க்கணும். அதுக்காக வேண்டி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் நிறைய பாலம்னு சொல்லி பேர் வந்ததற்கான காரணமே சேரும் சகதியும் முதலைகளும் கொண்ட இடம், அதாவது சிவப்பு கொடி.
பயங்கரமாக இருக்குது. சரிக்கு உள்ளுக்குள்ளே போயிட மாட்டோமா? பாலத்துக்குள்ளே
வராது.
விழுந்துருவாங்க.
இது துரு பிடிச்சி, அதாவது பிரிட்டிஷ்காரங்கள காலத்தில் உள்ள இரும்பு இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. உடைந்த உடனே படுக்க போட்டு, அதாவது இந்த ஓட்டையை மறைச்சி அப்படி செஞ்சு வச்சுருந்தாங்க ஆரம்பத்தில்.
ஓ, கிடை கிடையா போட்டு.
தமிழ் சகோதரர்கள், எங்களுடைய தம்பலகாம தமிழ் சகோதரர்கள், அந்த பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்கள்
ஓ, தம்பலகாமம். ம், இடம் மறந்து போயிட்டு அந்த அளவுக்கு காடாயிட்டு.
அஸ்ஸலாமு. என்னன்னு சொன்னால், நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கோம் மிக நீண்ட காலமாக கிண்ணியாவிலேயே, ஏன் தம்பலாம பகுதி கிண்ணியாவையே இணைச்சிட்ட ஒரு உறவு பாலமாக இருந்த சிவப்பு பாலத்தை பார்க்க வந்திருக்கோம். அது சுமார் இப்போது தூங்கிக்கிட்டு இருக்காங்க, ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. மிக நீண்ட காலமாக உழைச்சி கொடுத்துட்டாரு. இப்போ அது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்குது. பக்கத்தில் வந்திருக்கோம். இது புதுசி, இது பழசி. முதல்ல நம்ம பழசை பார்ப்போம். வாங்க நம்ம உள்ளுக்கு அப்படியே போகலாம். மக்களுக்கு மிகவும் பயனுள்ள பாதையாக இருந்தது. நாங்கள் இந்த பாதையினோட ஊடாகத்தான் நாங்கள் கொழும்பு, கண்டி இப்படியான இடங்களுக்கு சென்றோம். இது இந்த இடம் தான் ஆரம்ப காலம் கிண்ணியாவையும் தம்பலகாமத்தையும் இணைச்ச ஒரு உறவு பாலம். இது வந்து ஒரு சுமார் 150 வருட காலங்களுக்கு மேலாக இது மக்களுக்கு, அதுக்கு மேலாக இருக்கலாம்னு நினைக்கிறோம். பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் இது தயாரிக்கப்பட்டது. அது இப்போது என்ன நிலையில் இருக்குன்றதை பார்ப்போம்.
மூடப்பட்டிருக்குன்னா காடுகளால் மூடப்பட்டு
மூடப்பட்டிருக்கு, காடும் பத்தைகளும் நிரம்பி இருக்கு. இது கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்கு.
பயங்கரமாக தான். எனக்கு முதல் அறியாதான்.
இதுக்குள்ள வந்து சிவப்பு பாலம்னு சொல்லி பேர் வந்ததுக்கான காரணம், சிவப்பு பாலம்னு சொல்லி பேர் வந்ததற்கான காரணமே சேரும் சகதியும் முதலைகளும் கொண்ட இடம், அதாவது சிவப்பு கொடி அப்படின்னு காட்டக்கூடிய அளவுக்குரிய ஒரு அமைப்புக்காகத்தான் இதை பேர் வச்சு பாலம் அதை பேர் வச்சிருக்காங்க.
அபாயகரமான பாலம்.
என்னன்னு சொல்லி சொன்னால், சேரும் சகதியும் முதலையும் கொண்ட இடமாக தான் இது இருக்கு. இது நாங்கள் இப்போ பார்க்க போகிறது வந்து கொஞ்சம் ஆழமான இடம். ஆழமான இடத்துல தான் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க.
இப்போ இதுக்குள்ளே முதல்ல இல்லையா? அப்போ போகலுமா?
முதலைகளும் அதுகளும் பன்றிகள் இப்படியான இதுகள்லாம் உள்ள இடம் ஒன்று தான் இது. இப்போ நம்ம இதுக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்பி போகலுமா உள்ளுக்குள்ளே?
போகக்கூடிய அமைப்புக்கு இருக்கு. எப்படியோ நம்ம இதை கொஞ்சம் இது செஞ்சு நம்ம போய் பார்ப்போம். வாங்க வாங்க.
நேரமும்
இந்த இங்கே பாருங்க, இதெல்லாம் உடஞ்சி போய் கிடக்கு. இதெல்லாம் வந்து அந்த பாலத்துக்குரிய ஆரம்ப காலத்தில் உள்ள கற்கள் தான் இதெல்லாம்.
இதெல்லாம் இப்போ ஆரம்பத்தில் இந்த பாலத்துக்குரிய கல் இந்த இப்போ இதுக்குள்ள போகிறோம் பாஞ்சிடாதா முதல்ல உள்ளுக்கு?
அந்த அளவுக்கெல்லாம் இல்லை, உள்ளுக்க தான் இருக்குது இது. இங்கே பாருங்க, இதெல்லாம் அந்த பாலத்துக்குரிய இடங்கள் தான் இது.
என்ன? ஓ,
கற்களும் அது இப்போ அதில் நம்மளுக்கு உழைத்து தந்த அந்த அந்த பாலத்தினுடைய நிலவரத்தை பாருங்க, எப்படி இருக்கிறதுன்னு சொல்லி காடுகளாக இருக்கிறது.
இதுதான் ரோடு.
இதுதான் அந்த ஆரம்ப காலத்தில் உள்ள அந்த வீதி இது.
ஓ, இது எந்த நிலைக்கு மாறிட்டேன்?
அந்த அதாவது சிவப்பு பாலத்தை தொடர்பு படுத்தக்கூடிய ஒரு பகுதி துண்டு. நம்ம இப்போ பாலத்தை இப்போ நெருங்கிட்டோம்.
இப்போ நான் போகிறோம் இதுக்குள்ளே. இப்போ கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க.
இங்கே பாருங்க.
இப்போ என்னண்டா, இப்போ நீங்கள் போகிறது உள்ளுக்குள்ளே சறுக்கி விழுற மாதிரி இல்லையா?
அது நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் உடைஞ்சி விழக்கூடிய பருவத்தை இருக்கு. ஆனால் இருந்தாலும் நாங்கள் இந்த இடத்தை கிண்ணியா இருந்தாலும் நாங்கள் இதை கிண்ணியா மக்களுக்கு ஏன் இந்த உலகறிய இதை உலகறிய செய்யணும்.
இந்த பாலத்துக்குள்ளே போக எழும்புறீங்கன்னா இது போல
இதை எப்படி இதை மக்கள் இதை பயன்படுத்திருக்காங்க.
இது சிரமத்து மத்தியில்
யுத்த காலத்தில் கூட இந்த ரோட்டை தான், அதாவது இந்த பாலத்தை தான் மக்கள் பயன்படுத்தினாங்க. இருந்தாலும் நாங்கள் இதை
பயங்கரமாக இருக்குது. சறுக்கி உள்ளுக்குள்ளே போயிட மாட்டோமா பாலத்துக்குள்ளே?
விழக்கூடிய வாய்ப்பு வராது. வரும்னு இதை தலைவர் அவர்களை நாங்கள் இருந்தாலும் நாங்கள்
இல்லை, இது நான் கொஞ்சம் பயங்கரமாக இருக்கிறப்ப இது வந்து இந்த பாலம் என்ன மாதிரி கண்டிஷனில் இருக்குன்னு உங்கள்கிட்ட கேட்டதுக்கு அப்பா.
பாருங்க.
ஓ, இதான் அந்த சிவப்பு பாலம் தான் விளங்குது.
சிவப்பு பாலத்துக்குரிய பகுதி இதுதான். இந்த இதுதான் இந்த இடத்தை பாருங்க.
இந்த இருக்குது அந்த ரோடை பாருங்கள்.
இதுதான் வந்து அந்த பாலத்துக்குரிய அத்திவாரம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை பார்த்தா வழங்கும் பாருங்க. ஆரம்பத்தில் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 15 வருடங்களுக்கு முன்பதாக இந்த பாலத்தை பாவிச்சிருப்பாங்க. இப்போ என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இதுதான் அந்த சிவப்பு பாலம்.
இப்படி போகிறதுக்குள்ள குனிஞ்சு தான் நான் போகணும்.
இதை கொஞ்சம் நீங்கள் பார்க்கலாம். இதை பாருங்க, இதனுடைய இந்த பாலத்தினுடைய கட்டுமானம், ஆரம்ப கட்டுமானம், ஆரம்ப கட்டுமான இது துரு பிடிக்க, அதாவது பிரிட்டிஷ்காரங்கள காலத்தில் உள்ள இரும்பு இது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க.
கொஞ்சம் விழுந்துறாங்க.
மற்றது எப்படி காடாகி போயிருக்கிடக்குன்னு சொல்லி பாருங்க. இதை கொஞ்சம் கொஞ்சம் பாருங்க.
நான் உங்களுக்கு தூரத்தில் வாரேன் மைக் இல்லை.
நாங்கள் அந்த காலத்தில் நாங்கள் இதைத்தான் பாவிச்சோம்.
ஓ, இதுதான் பாலம். இதெல்லாம் போகணும் நம்ம.
இதுதான் சிவப்பு பாலம். நான் சிவப்பு பாலத்தை அண்மிக்கிட்டோம்.
சிவப்பு பாலம்
அதாவது சிவத்த பாலம்னு சொல்லி சொன்னா தான் விளங்கும். அதை அண்மிக்கிட்டோம்.
சிவத்த பாலம் தான் பயங்கரமாக இருக்கப்பா இது.
இதுதான் அந்த பாலத்துக்குரிய இடம் பாருங்க.
ரைட், கொஞ்சம் இருங்க,
இதுதான் அந்த சிவத்த பாலம். இது டேஞ்சர்ஸ் ஏரியா, த்ரில்லிங்கான இடம். இதுல எல்லாம் முதலைகளும் அதுகளும் இதுகளும் இது செய்யக்கூடிய இது வந்து புது புது அது புதுசு, இது பழசி.
கொஞ்சம் சவுண்டாக போடுங்க. டேஞ்சர் ஏரியா. இப்போ புதுசாக கட்டினா அந்த விலங்கு. இப்போ பழசு தான், நாம் பழசு பழசை தான் பார்க்க போகிறோம்.
நம்ம வந்திருக்கிறது அதை பார்க்கறது தான். எது புதுசு எது பழசின்றதை பார்க்கறது தான் நம்ம இப்போ வந்திருக்கோம்.
ஓ,
இது கொஞ்சம் பழசி, ஆனால் கொஞ்சம் டேஞ்சரஸ். இப்போ அந்த பக்கம் போயிடாதுங்க.
பழசு தான் இனி இல்லைன்னா
தப்பி தவறி கூட விழுந்தா முதல்ல உடனடியாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
என்ன
இங்கே பாருங்க.
வாரேன் வாரேன் கொஞ்சம்.
நல்லா அதை கொஞ்சம் இதெல்லாம் இந்த இரும்பெல்லாம் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் செய்யப்பட்ட ஒன்று.
இது இந்த இரும்பெல்லாம் வந்து
ஆனால் இது கொஞ்சம் ஆழம் கூடிய இடம்.
ஆஹா, உளுந்தா முதல்ல அப்படி 2-3 பேர் மரணிச்சிருக்கிறாங்களே.
புது ஆனால் உண்மையிலே மரணிச்சிருக்காங்க. அது என்ன மாதிரி வகையில் மரணிச்சாங்கன்னு தெரியாது.
ஓ
முதல்ல தான் பிடிச்சதா இல்லை தப்பி தவறி சறுக்கி விழுந்தாங்களான்னு சொல்லி தெரியாது. கடந்த காலங்களுக்கு இது இந்த சம்பவம் நடந்திருக்கு. அந்த இருக்கிறது வந்து அதுதான் புதுசு. அது வந்து ஆழம் குறைவான இடம். அது அந்த பாலம் வந்து அந்த புதுசாக கட்டப்பட்டது.
ஆ ஓ
அது வந்து இதுக்கு பிறகு நம்ம புதுசாக பார்ப்போமே.
பார்ப்போம். ஓ,
இது வந்து இந்த பழசத்தை நம்ம முழுமையாக அப்போ பார்க்கணும்.
இது ரொம்ப பயங்கரமாக இருக்குது இல்லையா? எத்தனை இது என்ன ஒரு 1.5 மீட்டர் 1.5 மீட்டர் அகலம் இருக்குமா?
அது டேஞ்சர்
அப்போ
இல்லை. இது ஆரம்பத்தில் இன்னும் அகலமாக இருந்த இது ஆரம்பத்தில் அப்படி நல்லா ஒரு பஸ் போகக்கூடிய அளவுக்கு. ஏன்னா ஆரம்ப காலத்தில் அதில் சில இரும்புகள் சில இதுகள்லாம் வந்து தூக்கி எடுக்கப்பட்டு இது வந்து இந்த இரும்பு தற்காலிகமாக இது உடைந்த உடனே படுக்க போட்டு, அதாவது இந்த ஓட்டையை மறைச்சி அப்படி செஞ்சு வச்சுருந்தாங்க ஆரம்பத்தில்.
இருந்தது. ஆ ஆ சரி. ஓ, கிடையா போட்டு. ஆ
அதை இப்போ சும்மா தற்காலிகமாக இதில் யாரும் பயணம் செய்யக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இதை நிமித்தி வச்சாங்க.
ஆ ஆ
அது இப்போ போகிறதுக்கு பயமாக இருந்துச்சுன்னா
ஓ, போகாதீங்க போகாதீங்க.
இந்த ஆட்டம் ஆட்டம் கொடுக்குது இது.
ஆட்டம் கொடுக்குது.
இதுக்குள்ளே போனால் சங்கு தாங்குற அளவுக்கு இருக்கு.
இப்போ அங்கால போவே இல்லை, அங்கால போவே இல்லை.
இதெல்லாம் முதல்ல இது பண்ணக்கூடிய இடம், டேஞ்சரஸ் ஏரியா.
ஓ
இதைத்தான் நாங்கள் சொல்லணும். இதில் இது மட்டும் இல்லை, கொழும்பு, கண்டி, நிறைய விஷயங்கள்.
ஓ
அதாவது இங்கே தமிழ் மக்கள், தமிழ் சகோதரர்கள், எங்களுடைய தம்பலகாம தமிழ் சகோதரர்கள், அந்த பகுதியில் உள்ள சிங்கள சகோதரர்கள், அவங்களெல்லாம் கிண்ணியாவுக்கு வருவது, கிண்ணியாவிலிருந்து பிரதான உறவு பாலம்னு சொல்லலாம்.
ஓ தம்பலகாமம். ம் ஆ கிண்ணியாவுக்கு வார போகிற பிரதான பாலம் இது.
இதை சிவப்பு பாலம்ன்றதை விட உறவு பாலம்னு சொல்லி சொல்லலாம்.
உறவு பாலம், அபாயகரமான ஒரு உறவு பாலம்.
இதை நல்ல அப்படி உழைச்சிய பாலம் இப்போ உறங்கிக்கிட்டு இருக்காரு, உறங்கி கொண்டிருக்கார்.
ம் உறங்கி கொண்டிருக்கிறது.
ஏண்டா மிச்ச உறங்கி மரணிச்சிட்டார்.
உறங்கி இறந்த நிலையில், அதாவது மரணித்துட்டார்.
மரணிச்சு புதிய பாலத்துக்கு வேலையை கொடுத்துட்டு இவர் அவர் வேலையை காட்டுறார், ஓய்வெடுக்கிறார்.
ஓ, ஓய்வெடுக்கிறார்.
இதைத்தான் நாங்கள் சொல்லணும்.
ம்
நம்ம இப்போ
ஆனால் இதில் அதையும் பார்ப்போமாண்ணா.
அதை பார்ப்போம். ஏன்னா ஆரம்ப கட்டத்தில் இது, அதாவது அது வந்து சொகுசாக இருக்கு.
ஓ, இப்போ
இப்போ பயணம் செய்கிறதுக்கு சொகுசாக இருக்கு. ரெண்டு வழி பாதையாக அது இருக்கு.
இருக்குது ஒரு வழிப்பால்.
இது அப்போ ஒரு வழி பாதைன்னு கூட சொல்ல இயலாது. இப்போ ரெண்டு அது சொகுசு.
ஆ
அந்த காலத்தில் அதாவது மக்கள் இதில் படகு மூலம் பயணம் செஞ்சுருப்பாங்க. ஏன்னா படகு மூலம் அல்லது அப்படி தான் பயணம் செஞ்சுருப்பாங்க.
ஓ ஓ ஓ
சின்ன தோணி போன்ற இதில் தான் பயணம் செஞ்சுருப்பாங்க.
ஓ வள்ளங்கள்லாம் பயணிச்சிருப்பாங்க.
அதுக்கு பிறகு இது கட்டப்பட்டுருச்சு.
ம் ஓ,
பிரிட்டிஷ்காரர்கள் காலத்தில் இது கட்டப்பட்டது. அதுக்கு பிறகு இதுவும் அந்த மக்களுக்கு சொகுசாக தான் இருந்துச்சு இல்லையா?
அப்போ அது சொகுசாக இருந்துச்சு.
அப்போ அது சொகுசாக இருந்துச்சு, அதை மறக்கப்படாத.
ஓ
இதால் மாட்டு வண்டிகளும் கூடுதலாக பயணம் செஞ்சது.
ம் ஓ
மாட்டு வண்டிகள், துவிச்சக்கர வண்டிகள், அதை விட இந்த புஷ் பைசிக்கல், மோட்டார் சைக்கிள்லாம் வந்து அந்த சொல்ல இல்லாது.
மோட்டார்
ஏன்னா இப்போ கொஞ்சம் சமீப காலம் தான் அது வந்தது.
அதெல்லாம் வந்தது.
அதாவது அப்படியான காலங்கள் வந்த காலம் உந்துருளியெல்லாம் இப்போ வந்தது.
முச்சக்கர வண்டி, உந்துருளி இப்போ வந்தது.
அதாவது 150 வருஷங்களுக்கு முன்னுக்கு நம்ம பின்னுக்க போவோமாக இருந்தால் நாம் அந்த அதுகள்லாம் வராது.
ம்
மாட்டு வண்டிகள் சுவராக இருந்திருக்கும்.
ஆ, அப்போ மாட்டு வண்டி தான்.
அது அது இருந்தது. அது அப்படியான காலங்களில் அதெல்லாம் பயணம் செஞ்ச இடம் தான் இது.
ம் மிகப்பெரிய வரலாறு படைத்த ஒரு இடம் இது.
இப்போ சிவப்பு பாலம்.
சிவப்பு பாலம். அது இது என்ன இது கிண்ணியா சிவப்பு பாலம்டா இதை சொல்கிற
சிவப்பு பாலம், சிவப்பு பாலம்ன்றது இது வந்து கிண்ணியாவுக்கும் தம்பலாமத்துக்கும் இணைக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது.
இணைக்கக்கூடிய ஒரு உறவு பாலம், சிவப்பு பாலம்,
ஏண்டா உறவு பாலம், சிவப்பு பாலம்ன்றதை விட செவத்த பாலம்ன்றதான் தான் தெரியும்.
சிவத்த பாலம்.
இப்போ இந்த செவத்த பாலத்தை அந்த பக்கம் புதுசாக போட்டிருக்கிறாங்க. நம்ம இப்போ அதை பார்க்கணும்.
உண்மையிலேயே இது கட்டாயம் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒன்று தான்.
அதையும்
ஏன்னா பிரித்தானியர் ஆட்சி காலத்தில் வடிவமைக்கப்பட்டிருக்கிற ஒரு பாலம் இது.
ஒன்று பாலம்
இந்த இது இரும்பு அதற்கு சாட்சிகளாக இந்த கண்டல் தாவரங்கள், இருமரங்கள்.
பாருங்க, கண்டல் தாவரங்கள், கண்டல் தாவரங்கள். அடுத்தது
ஆனால் மிகவும் அபாயகரமான பயங்கரமான ஒரு
இந்த இது இது இந்த இந்த அந்த ஆறு எதோட சம்மந்தப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் அதையும் சொல்லி ஆகணும்.
ஓ
இந்த ஆறு எதோட சம்மந்தப்பட்டிருக்குதுன்னு சொன்னால் கந்தலாய் குளத்தில் இருந்து வருகின்ற வான் கதவு திறக்கப்பட்டால் இந்த பகுதியினூடாகத்தான் கூடுதலான தண்ணி
ஆஹா தண்ணி உள்ளுக்கு வரும்.
அலை உருண்டு வரக்கூடிய இடம்தான் இது.
ஆ ஆஹா
இது அப்படியே போய் காக்காமுனை தம்பலாம கூட காக்காமுனையோட தொடர்பு இருக்கக்கூடிய பாலம் பொட்டாறு என்று ஒன்று சொல்லுவாங்க.
தம்பலகாம கூட. ஆ ஓ ஆமாப்பா.
அது ஏன் பாலம் பொட்டாறுன்ற அது வந்ததுன்னு சொன்னால், இங்கே பாலம் போட்ட இந்த ஆற்றுல பாலம் போட்டதால் பாலம் போட்ட ஆறு, அதால தான் இந்த சிவப்பு பாலம் போட்டதால அங்கே ஓடுது.
ஆ ஓ ஆ ஆ ஆ இந்த பாலம் போட்ட ஆறு அங்கே ஓடுது. ரைட் ரைட்டு.
அதால் அங்கே சொல்லுவாங்க, அந்த இடத்துல காக்காமுனையில் உள்ள மக்கள் சொல்லுவாங்க பாலம் போட்ட ஆறு.
ஆ ஆ ஓ
அந்த பகுதியில் போய் அந்த தண்ணி போய் சேரும். சேர்ந்து காக்காமுனை கடலுக்குள்ள ஊடாக ஊடுருவி அப்படியோ கிண்ணியா பக்கம் போய் அப்படியே சுற்றி அடிச்சு நம்மளோட கிண்ணியா பாலம் இப்போதைய புதிய பாலம் இருக்கு, அது ஊடாக ஊடுருவி உப்பாறு ஊடாக கடலுக்குள்ள அந்த பகுதியை சென்றடையக்கூடிய ஒரு தண்ணி தான் இது.
சேரும் சேரும். கப்பல் துறை அப்படி இப்படி எல்லாம். ஆ ஆ ஆ கிண்ணியா பாலத்துக்கு அங்கே வங்காள விரிகுடாவே சென்றடைகிறது. ம்
தம்பலகாமத்துக்கு ஊடாக வருகிறது. என்னன்னு சொல்லிச்சுன்னா நம்ம புதிய பழைய பாலத்தை பார்த்துட்டோம், அதாவது சிவப்பு பாலத்தை பார்த்துட்டோம். இதுக்கு பிறகு நம்ம இதே மாதிரி த்ரில்லிங்காக அறியாதது நம்ம சிவப்பு பாலத்தின் அடுத்தது புதிய பாலத்தை பார்க்குறதுக்கு நம்ம இப்போ செல்வோம். ரைட்டா? வாங்க.
நீங்கள் திரும்ப இந்த பக்கம் எங்கே போகிறீங்க?
இந்த பக்கம் போகிறதுக்கான காரணம் என்னன்னு சொல்லிச்சுன்னா, இதுல முதல்ல இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், ஆதாரத்தோட மக்களுக்கு இல்லை இல்லை, இது சும்மா வரும் இதான பகுதி, இது திரும்ப வாரத்துக்கு சந்தர்ப்பம் இல்லை.
ஆ சிச்சி அப்போ நான் வரல.
இது வந்து இரவு வந்துருச்சு.
இதுக்கு என்ன மாதிரி பாதுகாப்பாக போகணுமா?
அதோடைய தடங்கள், கால் தடங்கள், அது எப்படின்னாலும் நம்ம இதை எடுத்தே ஆகணும், மக்களுக்கு காட்டி ஆகணும் ஆதாரத்துலன்றதுக்காக வேண்டி.
சறுக்கும் சறுக்கும் போல இருக்குது.
இது சறுக்குனாலும் சரி, நம்ம உளுந்து சறுக்குனாலும் சரி, உளுந்து பிறண்டாலும் சரி, நம்ம இந்த இடத்த எடுத்து மக்களுக்கு காட்டி ஆகணும்.
இது அபாயகரமான ஒரு முயற்சி மாதிரி விளங்குது.
இங்கே பாருங்க, இதுதான்
இந்த மாதிரி இவ்வளோ குலவரியோட போகக்கூடாது. வெள்ளிக்கிழமை.
அந்த முதல்ல போன தடம். ஏன்னா இதுக்கு வேற வாய்ப்பே இல்லை.
ஓ பா ஆ
நீங்கள் நினைக்கலாம் நாங்கள் உருவாக்கிறோம் இந்த இடத்த உருவாக்கியிருக்கோம் இந்த தடத்தைன்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் தடத்தை உருவாக்குறது வெளிக்கிட்டா இந்த இடத்துல எங்கேயாவது எங்களுடைய தடங்களை நீங்கள் காண வேண்டி வந்திருக்கு.
காலடி ஏதாவது இருக்கணுமே.
இங்கே பாருங்க, இந்த இருக்கு கால் அடி தடம். இதை நல்லா பாருங்க, சூம் பண்ணி எடுங்க. இது அடுத்த காலடி தடம், அந்த ஆழம் இருக்கு பாருங்க. இதெல்லாம் காலடி தடம்.
ஓ ஓ
இந்த இதன் ஊடாகத்தான் அது அப்படியே போய் அப்படியே போயிருக்கு. இது வழியாக தான் அவர் இருப்பார். எங்களை வேட்டையாடுறது காத்துட்டு இருக்கிற என்னன்னு தெரியாது.
ஓ
இந்த இடத்தை விட்டு உடனடியாக நாங்கள் பாதுகாப்பான இடத்துக்கு மாற வேண்டியிருக்கு.
மாறுவோம் வாங்க.
இன்ஷா அல்லாஹ் இதை பாருங்க, பார்த்து இதை சறுக்கு நாங்கள் உழுவோம், எல்லாம் நடக்கும்.
சறுக்கு
ஏன்னா இதெல்லாம் தாண்டி தான் நாங்கள் இந்த வீடியோவை எடுத்து மக்களுக்கு காட்டணுன்றதுக்காக வேண்டி.
இப்போ எங்கட வாசம் முதலைக்கு அடிச்சிருக்குமா?
அடிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அடுத்த கட்டம் நமக்கு நிதி அடுத்த லொக்கேஷன் இங்கே வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
சறுக்கு
உங்களை இது
எதால் போவோம்?
என்ன இடத்தை மறந்துட்டீங்க? வாங்க, இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா எதுக்காக போயிட்டு இருக்கீங்க நீங்கள்? வாங்க வாங்க.
இடம் மறந்து போயிட்டு அந்த அளவுக்கு காடாயிட்டு வெளியே வந்துட்டோம்.
இதை நீங்களும் பார்க்க விரும்பினா வராதங்கன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னா மிச்சம் அபாயகரமான இடம் இது.
வராதீங்க.
அப்படி பார்க்க விரும்புனீங்கன்னா சோப்பு பாலத்தை அடிக்கிட்ட நின்று நீங்கள் சும்மா பார்வையிட்டுக்கிட்டு போகலும்.
நீங்கள் ஹெல்மெட் வந்து வச்சுட்டு வந்தீங்க, பாதுகாப்பாக ஹெல்மெட் இருக்குதுன்னா.
உலக சாதனை இது. என்னண்டா உலக சாதனை என்னன்னு சொல்லி சொன்னா நாங்கள் ஹெல்மெட்டை என்ன வச்சு ஒரு போனது அப்படி இருக்கு.
ஆ
ஸோ அதான் உலக பாருங்க. இந்த சிவப்பாலத்தில் ஆரம்ப அத்திவாரத்தை பாருங்க. இந்த துண்டு இப்படியே சேரும் சகதின்றதை விட கூலம் குப்பையுமாக இதான் ஆரம்ப அத்திவாரம்.
கூலமும்
இதான் இந்த வீதி தான் இப்படி இதனூடாக சென்று இப்படி ஊடுருவி கொண்டு போனாங்க. நம்ம அதில் முன் ஆரம்ப பகுதி, அதாவது கிண்ணியாவிலிருந்து வருகின்ற போது உள்ள ஆரம்ப பகுதியை நம்ம இப்போ பார்க்குறோம். ஆமாம், இதான் புதுசு.
ரைட்.
இது வந்து நல்ல சொகுசாக இருக்கு மக்களுக்கு. சொகுசாக இருக்கின்றதை விட இதை மறக்கப்படாது. ஏன்னா ஆரம்பத்தில் இதுவும் சொகுசாக தான் இருந்துச்சு மக்களுக்கு.
ஓ ஓ
பிறகு இதை கைவிடப்பட்டதால் இது வந்து எங்களுடைய மஹிந்த ராஜபக்ச அவங்களோட காலத்தில் தான் இந்த வீதி அமைக்கப்பட்டு தம்பலாகமம் ஊடாக ஊடுருவி இந்த பக்கம் கிண்ணியா பக்கம் ஊடுருவி செல்கிறது.
ஓ இந்த பாலம்
இது வந்து சொகுசு அருகி. ஆனால் இருந்தாலும் நம்ம அந்த ஆரம்ப இதில் விட அந்த பகுதியை நம்ம போய் பார்க்க, இந்த பகுதியை பார்க்க போகிறோம்.
ஓ ஓ
இது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்னேன், மஹிந்த ராஜபக்ச அவங்களோட காலத்தில் இது செய்யப்பட்டதுன்னு சொல்லி.
ஓ
இந்த பக்கம் விவசாய நிலங்கள், அதே மாதிரி அந்த பக்கமும் விவசாய நிலம் இருக்கு. எல்லா பகுதியிலையும் அறுவடை செய்கின்ற நெற்கள் அதுகள்லாம் வந்து இந்த இதன் ஊடாகத்தான் கொண்டு செல்வாங்க. ஆனால் இப்போ மாட்டு வண்டி செல்வது என்பது மிகவும் அரிது. ஆரம்பத்தில் மாட்டு வண்டியின் ஊடாகத்தான் அந்த அந்த பாலத்தை நான் காட்டின அந்த பழைய பாலத்தின் ஊடாக மாட்டு வண்டியின் ஊடாகத்தான் நிறைய பொருட்களையும் நெல் தானியங்களையும் ஏற்றி சென்றாங்க.
ஓ
இப்போ நம்ம பார்க்க போகிறோம் அந்த புதிய பாலம். இதில் மாட்டு வண்டி இது வந்து சிவப்பு டூ அப்படி சொல்லலாம்.
இது டூ வேயா? ஓ, சிவப்பு டூ.
நம்ம பார்த்தோம் ஆரம்பத்தில் அந்த இருக்காது அந்த பாலம்.
இப்போ நாங்கள் முன்னுக்கு பார்த்ததுன்னா
முன்னுக்கு பார்த்தது அந்த இருக்கு. இது வந்து அது வந்து ஒரு வழிப்பாதையாக தான் இருந்தது. அதையும் விட குறுகிய அளவு தான் இருந்தது.
அப்போ ஒரு வாகனம் வந்து அடுத்த வாகனம் வெளியே நின்று போனதுக்கு அப்புறம் தான் அடுத்து போகணும்.
இப்பொழுது வெளியே நின்று அதான் போகணும்.
ரைட்டுண்டா பார்க்குறோம், பார்க்க போனது.
அது அந்த விலங்குது. அதான் நம்ம இப்போ பார்க்க போனது. பாருங்க எவ்வளோ அபாயகரமாச்சு. அதுலேயே நாங்கள் ஏறி ரெண்டு பேரும் முதலைகளுக்கு மத்தியிலே
அதில் தானே போய் நின்றோம்.
சகதிகளுக்கு கீழே புதைக்குழியெல்லாம் இருக்கு. நாங்கள் ஏன் ஆற புதைக்குழி இருக்குன்னு சொல்லலைண்டா, அவர் கிட்ட வர மாட்டார்.
பயங்கரமான இடத்துல.
அவர் வந்து ஒரு பயந்த சுபாவம் உடைய ஒரு ஆள்.
ஓ உண்மைதான். நான் நீங்கள் இந்த விஷயத்தை நான் இங்கே நின்று பார்த்துட்டு அங்கே வந்திருப்பேன்டா, உள்ளுக்கு வந்திருக்க மாட்டேன்.
அதான் நான் ஆரம்பத்தில் எங்களோட முகாமையாளருக்கு அதை காட்டலை.
சொல்லாமல் கூட்டிகிட்டு போயிட்டீங்க.
என்னன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், இதுதான் அந்த இன்னமும் அந்த முதலை இதுலேயும் கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் சூம் காட்டி காட்டுங்க. அந்த பாருங்க, அந்த பாருங்க, ஆரம்பத்தில் நான் காட்டியது போல் அங்கேயும் ஒரு தடம் இருக்கிறது.
முதல்ல நடமாடி இருக்கிறான்.
இது இரவு தான் வந்திருக்கு, பகலையில் குறைவு. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவ்வளோ முதலையினுடைய கால் தடம். மிகவும் பெரிய முதலை தான் இந்த இடத்துக்கு வந்துருக்கு. இது வந்து அதாவது ஆக்ரோஷமான முதலை எதுன்னு சொன்னால், நான் நிறைய முதலைகளை பற்றி பார்த்துருக்கேன். ஆக்ரோஷமானது எதுன்னு சொல்லிச்சேன்னா கலப்பு, அதாவது உப்பு தண்ணியும் நல் தண்ணியும் கலக்கின்ற இடங்கள் இருக்கிறது அல்லவா?
ம் ம்
அதாவது இங்கே பக்கம் இந்த கடல்ல இருந்து வந்து இந்த கந்தள குளத்திலிருந்து வந்து கலக்கிற இடம் இது. இதில் உள்ளதுதான் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. பார்த்துருப்பீங்க நீங்கள்,
பயங்கரமாக இருக்கு எல்லாம் அடி.
அதையும் பார்த்துட்டோம்.
ம் முதலோட காலடியை பார்த்தீங்களா?
இனி சிவப்பு புதிய பாலம் இது.
அந்த முதலோட அடியை பாருங்க.
அந்த இருக்குது பாருங்கள். நான் கீழே இறங்கி எடுக்கணும். எங்களை முகாமையாளர் இனி வரமாட்டார்.
சே மாட்டேன்.
கேமராவை தாங்கன்னு கேட்டாலும் தர மாட்டார். ஏன்னா விலை உயர்ந்த கேமரா தப்பி தவறி சேர்த்துக்கு விழுந்துட்டுண்டா அதுக்கு பிறகு சிக்கல். ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எங்களுடைய பார்த்துருக்கலாம்னா இப்போ எவ்வளோ சொகுசாக பயணம் செய்கிறாங்க.
ஆ எவ்வளோ சொகுசாக இந்த இடத்துல வரவுக்குள்ள நாங்கள் வீடியோ பண்ணுறோண்டு.
கனரக வாகனங்கள் வந்துட்டு இருந்துச்சு பாருங்க.
ஓ
இப்படியான வாகனங்கள்லாம் அந்நேரத்தில் அதன் ஊடாக சென்று வருவார்களாக இருந்தால் ஒரு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான வாகனங்கள் அந்த பகுதியில இருந்து இதன் ஊடாக வருவதற்கு கொஞ்சம் தொங்கி, அதாவது வெயிட்டிங்கில் நின்று தான் அந்த இடத்துல போகணும், தடுத்து வைக்கப்பட்ட. ஏன்னா அந்த அந்த வாகனத்தையும் தடுத்து வைப்பதற்கு பாதுகாப்பு படைகளை வைக்கலாம் அந்த நேரத்தில் ஒழுங்குபடுத்தி தான் அனுப்புனாங்க அவங்க ஒவ்வொன்றாக அந்த அந்த பழைய இதில் நம்மளும் வந்திருக்கோம்.
ஆ. ஓ அப்போது நம்மளும் வந்திருக்கிறோம்.
ஏன்னா கிண்ணியாவில் உள்ள தம்பலாமத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல அனுபவம் இருக்கும்.
ஓ ஆ
நிறைய வாகனங்களை தடுப்புல வச்சு தான் ஒவ்வொன்றாக அனுப்புனாங்க. அதிகூடிய கனரக வாகனங்களை இதால் அனுப்பலை சில குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு, அதாவது யுத்தத்துக்கு பிறகு.
ம் ஆ
ஏன்னா அந்த பாலம் உடையக்கூடிய தருவாயில் இருந்ததால்
ஆ ஆனால் வாகனம் விழுந்த வரலாறும் இருக்கு.
வாகனம் விழுந்துருக்கு.
ஆ
அதே மாதிரி மரக்கறி பெட்டியோட போனாக்கள் நிறைய பேர் விழுந்திருக்கிறாங்க.
ஆ
எங்களுடைய இதில் வந்து மிக முக்கியமாக சொல்ல போகிறேன்னு சொல்லி சொன்னால் எங்களுடைய வியாபாரி கால்தீன் அவர்கள் கூட இதில் விழுந்திருக்கிறார்.
ம் ம் ம்
மரக்கறி வியாபாரத்துக்கு செல்லும்போது விழுந்திருக்கிறார் என்ற நகைச்சுவையான சில விஷயங்களையும் நாங்கள் பார்த்துருக்கிறோம். இனி புதிய விஷயத்துக்கு வருவோம்.
ரைட். ஓ
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது வந்து இதில் உள்ள விவசாய நிலங்களில் இருக்கின்ற தானியங்கள் அதுகள் இதுகள்லாம் அறுவடை செஞ்சு எல்லாம் இது பண்ணி இதன் ஊடாகத்தான் மாட்டு வண்டியின் ஊடாக செல்வது என்பதை விட இந்த இதன் ஊடாக இது கொண்டு செல்வார்கள் கூடுதலாக. என்னென்னு சொல்லிச்சுன்னா நாங்கள் இயன்றிய அளவு இந்த புதிய வீதியை, அதாவது புதிய பாலத்தை நாங்கள் பார்த்துட்டோம். இந்த அழகான இயற்கை சூழல், இந்த இயற்கையான அழகுகள் அந்த அந்த பகுதியிலெல்லாம் பார்த்தா எவ்வளோ பறவைகள், மீன் கொத்தி பறவைகள், நாரைகள் இதுகள்லாம் இருந்துச்சு. நாங்கள் இந்த இடத்த நம்ம இனி லைக் பண்ணாட்டியும் பரவாயில்ல, எங்களுக்கு நாங்கள் அன்போட கேட்டுக்கொள்கிறோம். இதை நிறைய ஷேர் பண்ணுங்கள், எல்லா மக்களையும் இதை அறியணும். ஏன்னா வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்தவர்கள் உங்களெல்லாம் இதை பார்க்கணும். அதுக்காக வேண்டி நான் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறது, இதை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணால் நிறைய விஷயங்களை அவங்க பார்த்துக்குவாங்க, பழைய ஞாபகங்களை மீட்டுக்குவாங்க. இதோடைய
இப்போ இது இப்படியே போனால் தம்பலாமம்னா
இது தம்பலகாமம் இந்த பகுதி. இதன் ஊடாக நாங்கள் சென்றோம்னு சொன்னால் கிண்ணியா.
ம்.